ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் Solo Leveling மேங்கோ சீரீஸான சாப்டர் நம்பர் 108 தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். சாப்டருடைய ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோ ஜேஜே ஐலாண்டில் இறந்து போன மற்ற ஹண்ட்ரஸுக்கும் கூடவே ஹீலரான மிங்குவோடைய ஃபேனருக்கும் வந்திருக்காரு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் எல்லாருமே இவர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, இவர் தான் இந்த கொரியாவையே காப்பாற்றிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பத்திரிகையாளர்களும் பேசிக்கிட்டு அவரை ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்காங்க. அப்படியே அங்கே இருக்கிற சிலர் வந்து இவர் சடனாக எவ்வளோ பீஸ்ட்டை வந்து சமன் பண்ணார் தெரியுமா, இவரை மாதிரி ஒரு ஆள் இருக்கவே முடியாது, இவரை பார்த்ததெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அதெல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு நம்ம ஹீரோ அங்கே நம்ம மிங்குவோடைய ஃபெனரல் இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு அப்படியே பூ வச்சுட்டு சோகமாக நான் கொஞ்சம் சீக்கிரம் வந்திருந்தா பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்புறாரு. அப்போ ஹீரோவை கிராஸ் பண்ணி நம்ம ஒயிட் டைகர் கில்டுடைய லீடரான பிக் போகிறாரு. உடனே அவர் ஹீரோக்கிட்ட, நான் இந்த போரில் எல்லாரையும் காப்பாற்றிடலாம் அப்படின்னு நினச்சேன், ஆனால் என்னால் முடியல. இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறமா நான் நினச்சது எல்லாமே தப்பு அப்படின்னு எனக்கு தோணுது. முக்கியமாக நீ பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் thanks Jin-Woo அப்படின்னு சொல்லி நம்ம ஒயிட் டைகர் கில்டுடைய மாஸ்டர் அழுதுகிட்டு கிரேவ் எடுக்க போகிறாரு. அப்படியே ஹீரோவும் போயிட்டுருக்கும்போது நம்ம சைடில் நம்ம ஹீரோயினை சாகி நம்ம ஹீரோவை பார்த்து சைட் அடிச்சுட்டு முகம்லாம் செவந்து போய் போய் பார்த்துட்டு நின்றுட்டுருக்காங்க. அப்படியே சீனை கட் பண்ணி நம்ம ஹீரோ மிஸ்டர் கோ கிட்ட பேசிகிட்டு இருக்கான். மிஸ்டர் கோவும், Jin-Woo நீங்கள் கில்டா ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன், உண்மையா அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோவும் ஆமாங்க நாமளும் ஒரு கில்டு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு தான். ஏன்னா மற்ற கில்டுக்கிட்ட நான் வேலை செஞ்சேன்னா உங்களுக்கே தெரியும் அவங்க ஏகப்பட்ட ரூல்ஸ் போடுவாங்க, அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. சரி Jin-Woo, நீங்கள் அதுக்கு எதுக்கு என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் ஒரு சின்ன கால் பண்ணி சொன்னால் போதும், எஸ்ராங் கண்ட்ரி யாராக இருந்தாலையும் அவங்க தனியாக ஒரு கில்டு ஆரம்பிக்கிறதுக்காக எல்லா சப்போர்ட்டையும் பண்ணுவாங்க மிஸ்டர் Jin-Woo அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கிட்ட சொல்ல, ஹீரோவும் அப்படியா இந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கொஞ்சம் சடனாக யோசிக்க ஆரம்பிக்கிறான். அப்படியே Jin-Woo, நான் உங்கள்கிட்ட ஒரு சில விஷயங்கள் கேட்கணும். ஏன்னா நீங்கள் அந்த ஐலாண்ட்லேருந்து வரும்போது ஏதாவது பேரியர் கீரியர் போட்டுட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோ கேட்குறாரு. எதுக்கு? நான் பேரியர் எதுவும் போடலையே. இல்லை, இந்த ஐலாண்டை சுத்தம் பண்ணுறதுக்காக ஏ ரேங்க் அண்ட் பி ரேங்க்கில் இருக்கக்கூடிய ஹண்டர்ஸை அனுப்பிச்சி வச்சுருந்தோம். ஆனால் அங்கே சடனாக அவங்க அன்கான்சியஸ் ஆகிருக்காங்க. அவங்கள திரும்பவும் கேட்டால் எங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுதான் கேட்குறேன்.
இப்போ சடனாக நம்ம மிஸ்டர் கோவோடைய செக்யூரிட்டி வந்து சார் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்கிறாரு. சடனாக அவர் எழுந்து உடனேயே மிஸ்டர் Jin-Woo சாரி கொஞ்சம் வேலை வந்துருச்சு, என்னை பார்க்க ஒரு சிலர் வந்திருக்காங்க, நான் கிளம்புறேன், அடுத்த வாட்டி மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பிடுறாரு. நம்ம ஹீரோவும் சரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏற போகும்போது, எஸ்கூஸ் மீ, நீங்கள் தானே மிஸ்டர் Jin-Woo, உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்குது, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசலாமா அப்படின்னு ஒருத்தர் வந்து கேட்குறாரு. அதுக்கு நீங்கள் யார் ஃபஸ்ட்டு சொல்லுங்க அப்படின்னு ஹீரோ கேட்க, நான் மிஸ்டர் ஆடம் ஒயிட், நான் வந்து சீனியர் ஆஃபீஸராக இருக்கேன் ஃபெட்ரல் பெரு அண்டர் அசோசியேஷனில். சடனாக ஹீரோ யோசிக்கிறான், ஃபெட்ரல் பெருவா, இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு. அப்போ தான் ஹீரோக்கு ஞாபகம் வருது, Jin-Woo சொன்னால யாரோ ஒருத்தர் வந்து நம்ம ஆஃபீஸில் என்னை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது இவராக தான் இருக்கும். சரி சொல்லுங்கள் என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்ல, ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸை உங்கள்கிட்ட சொல்லணும், ஆனால் அதை இங்கே சொல்ல முடியாது, நீங்கள் எங்களுடைய ஆஃபீஸ்க்கு வர முடியுமா? அதுவும் சரி, நீங்கள் எந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை பற்றி சொல்கிறீங்க, அது எனக்கு ஒன்றும் புரியல, எனக்கு அது உதவுமா அப்படின்றது கூட தெரியல, அப்படி ஏதாவது தேவைப்பட்டால் நான் கால் பண்ணுறேன், எனக்கு டேக்ஸி வெயிட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ போகும்போது சடனாக மிஸ்டர் ஒயிட் வந்து, நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பவரை என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம், டபுள் ஆக்கிக்கலாம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. அப்போ ஹீரோ சடனாக என்னது, ஒருத்தருடைய பவரை அவேக்னிங் பண்ணதுக்கப்புறமும் இன்க்ரீஸ் பண்ண முடியுமா அப்படின்னு ஒருத்தர் இருக்காங்களா, அவங்கள பார்த்தே ஆகணுமே அப்படின்னு ஹீரோ யோசிச்சுட்டு சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறான். நம்ம ஹீரோவும் மிஸ்டர் ஒயிட்டும் ஃபெடரல் ஆஃபீஸுக்கு வராங்க. வந்த உடனே டெப்டி கமாண்டர் நம்ம Jin-Woo வை, Jin-Woo உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், என் பேர் மைக்கேல் கார்னர், இந்த ஆஃபீஸுடைய டெப்டி கமாண்டர் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாரு. அப்படியே நம்ம ஹீரோக்கு எந்த விஷயமும் புரிய மாட்டேங்குது. உடனே நம்ம மிஸ்டர் ஒயிட் வந்து நான் உங்களுக்கு டிரான்ஸ்லேட்டராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் டிரான்ஸ்லேட் பண்ணி காட்டுறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் உக்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே டெபுட்டி கமாண்டரும், இங்கே பாருங்கள், இது உங்களுடைய ஃபைல், 2 வருஷமாக உங்களை பற்றி நாங்கள் உங்களுக்கே தெரியாமல் கேதர் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு ஆஃபர் தரேன், நீங்கள் ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லுங்கள், நீங்கள் அமெரிக்காவுடைய சிட்டிசன் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபரை ஹீரோக்கு தராங்க. ஹீரோ சடனாக என்னது அமெரிக்காவோட சிட்டிசனா, அதுவும் இது எனக்கு தேவையில்லாத ஒன்று, நான் இங்கே வந்தது மிஸ்டர் ஒயிட் வந்து ஒரு விஷயத்த என்கிட்ட காட்டணும் அப்படின்னு சொன்னார். கூடவே இன்ஃபர்மேஷனை சொல்லணும் அப்படின்னாரு. அது உண்மையா அப்படின்னு தெரிஞ்சுக்க மட்டும்தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ நம்ம டெபுட்டி கமாண்டர்கிட்ட கேட்கும்போது, நீங்கள் எதை பற்றி கேட்க வரீங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே புரியுது. பவரை எப்படி என்ஹான்ஸ் பண்ணுறாங்க ஒருத்தர் அப்படின்றது தானே. அப்போ ஹீரோ சடனாக திரும்பவும் ஷாக் ஆகுறான். இவர் நான் கேட்குறதுக்கு முன்னாடியே இதை பதில் சொல்லிட்டாரு, அப்போ உண்மையிலேயே அந்த மாதிரி ஒரு ஆள் இருக்காங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து வாய் விட்டு கேட்டுனா, அப்போது அவங்க இருக்காங்களா, அவங்கள நான் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு என்ன, அதுக்காக தானே அவங்கள கூப்பிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டர் சாலேயை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் டெபியூட்டி கமாண்டர்கிட்ட ஒருத்தர்கிட்ட சொல்ல, அவங்களும் மிஸ்டர் சாலே வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே இந்த சாப்டர் முடியுது. இந்த சாப்டர் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.